ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் மூன்று சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்று. தச்ருத்வா பகவான் பிரம்மா பிரஹஸ்ய தம் உவாச்சக அஹோராஜன் நிருத்தஸ்தே காலேன ஹிருதியே கிருதா. One by one meaning. தத் அதை, ஸ்ருத்வா கேட்ட, பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவரான, பிரம்மா பிரம்மதேவர், பிரகஸ்ய சிரித்த பின், த ககுத்மி மகாராஜனிடம், உவாச்ச கூறினார். அகோ அந்தோ அந்தோ ராஜன் அரசே, நிருத்தா எல்லாரும் இறந்துவிட்டனர், தே அவர்கள் அனைவரும், காலேன காலத்தின் போக்கால், ஹிருதி இதயத்தில், ஏ அவர்கள் அனைவரும், கிருதா மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுக்கலாம் என்று நீர் முடிவு செய்திருந்த. டிரான்ஸ்லேஷன். அவரது வார்த்தைகளை கேட்டபின் மிகவும் சக்தி வாய்ந்தவரான பிரம்மதேவர் உரக்க நகைத்து ககுத்மியிடம் கூறினார். அரசே, மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுக்கலாம் என்று யாரையெல்லாம் நீர் இதயத்தில் நினைத்திருந்தீரோ அவர்கள் அனைவரும் காலத்தின் போக்கினால் இறந்துவிட்டனர். பதம் முப்பத்தி இரண்டு. தத்புத்திர பௌத்திர நப்த்ருணாம் கோத்ராணி ச ந ஸ்ருண்மகே காலோ அபியாதஸ்த்ரிநவ சதுர்யுக விகல்பித. One by one meaning. தத் அங்கு, புத்திர மகன்களின், பௌத்திர பேரன்களின், நப்த்ருணாம் நப்த்ருணாம் மற்றும் சந்ததிகளின், கோத்ராணி குடும்ப வம்சங்கள், ச கூட, ந இல்லை, ஸ்ருண்மகே அதை பற்றி நாம் கேட்கிறோம். கால காலம், அபியாத கடந்துவிட்டது, த்ரீ மூன்று, நவ ஒன்பது, சதுர்யுக நான்கு யுகங்கள், சத்திய திரேதா துவாபர மற்றும் கலி, விகல்பித இவ்வாறு அளவிடப்படும். டிரான்ஸ்லேஷன். பிரம்மதேவர் கூறினார், இருபத்தி ஏழு சதுர்யுகங்கள் கடந்துவிட்டன. யாரை நீர் முடிவு செய்திருந்தீரோ அவர்கள் மட்டுமல்லே மட்டுமன்றி அவர்களுடைய மகன்களும் பேரன்களும் பிற வம்சத்தினரும் கூட மறைந்துவிட்டனர். அவர்களுடைய பெயர்களை கூட உம்மால் கேட்க முடியாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்மதேவரின் ஒரு பகலில் பதினான்கு மனுக்கள் அல்லது ஆயிரம் மகா யுகங்கள் கடந்து விடுகின்றன. சத்திய யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம் ஆகிய யுகங்களை கொண்டது ஒரு மகாயுகம். இப்படியாக இருபத்தி ஏழு மகா யுகங்கள் கடந்து விட்டதை பிரம்மா கிருத் கருத் ககுத்மி மகாராஜனிடம் அறிவித்தார்.
அந்த யுகங்களில் பிறந்திருந்த எல்லா அரசர்களும் மற்ற மகா புருஷர்களும் இப்போது நினைவிலிருந்து மறைந்துவிட்டனர். இதுவே கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலங்களை ஊடுருவிச் செல்லும் காலத்தின் போக்காகும். பதம் முப்பத்தி மூன்று. தத்கச்ச தேவ தேவாம்சோ பலதேவோ மகாபலக கன்யாரத்னம் இதம் ராஜன் நரரத்னாய தேஹி போ. Word by word meaning. தத் எனவே, கச்ச நீர் செல்லும், தேவ தேவ அம்ச அவருடைய அம்சமாக இருப்பவர் பகவான் விஷ்ணு, பலதேவ பலதேவர் எனப்படும், மகாபல பரமசக்தி வாய்ந்தவரான, கன்யா ரத்னம் உமது அழகிய மகளை, இதம் இந்த, ராஜன் ராஜனே, நரரத்னாய என்றும் இளமையுடன் இருப்பவரான பரமபுருஷருக்கு, தேகி அவருக்கே திருமணம் செய்து கொடுத்து விடுங்கள். போ அரசே. டிரான்ஸ்லேஷன். அரசே, இங்கிருந்து கிளம்பிச் சென்று இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பகவான் பலதேவருக்கு உமது மகளை கொடுங்கள். அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். உண்மையில் அவர் பரமபுருஷர். அவரது ஒரு அம்சமாக இருப்பவர்தான் பகவான் விஷ்ணு. அவருக்கு உமது மகளை கொடுப்பது பொருத்தமாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்று சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி இரண்டு, முப்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.